பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபார்மேட் ஒன்று சென்ட் பண்ணுறோங்க சார்.
எதுக்கு மேடம்?
எங்கே சார் பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபார்மேட்னாங்க சார், உங்கள் mother name, father name sir, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ சேலரி வாங்குறீங்க மந்த்லி, கரண்ட் அட்ரஸ் எது, கம்பெனி அட்ரஸ் எது, இது மட்டும் கேட்போங்க சார்.
ஓகே okay madam.
ஆனால் நாங்கள் எந்த வெரிஃபிகேஷனுக்கும் அங்கெல்லாம் போக மாட்டோங்க. வீட்டுக்கும் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்காது.
Okay madam.
எங்களுக்கு அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நாங்கள் மேனேஜர்கிட்ட காமிக்கிறதுக்கு எங்களுக்கு வேணுங்க.
என்னென்ன டீட்டெயில் மேடம்?
நான் உங்களுக்கு இதே தான் sir WhatsApp number sir.
Okay madam, அது okay madam. WhatsApp number okay madam. Detail எது?
நான் அது சென்ட் பண்ணுறேங்க சார், ஃபார்மேட் சென்ட் பண்ணுறேங்க சார். நான் அதில் இருக்குங்க சார். அதில் என்னென்னாங்க சார், நேமு, டேட் ஆஃப் பர்த்துங்க sir, mobile number, PAN, Aadhaar name, father name, mother name, married or single sir.
Okay madam.
அப்போ மேரிடாக இருந்தால் wife or husband name sir, current அட்ரஸுங்க sir, pincode, landmark, stay year, own or rent ஹவுஸுங்க sir, company name, company address, அதோட landmark, work experience year sir.
Okay madam. Okay madam.
அவ்வளோதாங்க சார்.
இதில் நம்ம எல்லா ப்ரூஃபுமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணணும். என்னென்ன ப்ரூஃப் மேடம் உங்களுக்கு சென்ட் பண்ணணும்?
சார் வெறும் ஆதார் கார்டு, பேன் கார்டு மட்டும்தாங்க சார். வேறு இந்த பே ஸ்லிப்பு, பேங்க் ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே வேணாங்க சார்.
இது மட்டும் வச்சு எப்படி மேடம் பண்ணுவீங்க? என்ன பேங்க் சொன்னீங்க?
சார் பூனேவாலா பேங்க்ல பண்ணுறோங்க சார். உங்களுக்கு எங்கள் டைப் ஆஃப் இது இல்லைங்க சார்.
பூனை வாலா மேடம்? புரியல.
ஆ Poonawalla bank sir.
பூனை வாலு என்ன பேங்க்குன்னு தெரியல மேடம். பூனை வாலு எங்கே இருக்கு மேடம்?
சார் இங்கே கோயம்புத்தூர்ல இருக்குங்க சார்.
ஆ ஓகே மேடம், நான் எல்லாமே சென்ட் பண்ணுறேன் மேடம். ஆனால் பூனைவாலு அங்கே மட்டும்தான் இருக்குதா பூனைவாலு?
சார் இப்போ நாங்கள் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணோம்னா இதில் மட்டும்தாங்க சார் உங்களுக்கு ஃப்ரீ அப்ரூவ் பேஸுங்க sir. Pay slip, bank statement எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு லோன் அப்ரூவ் பண்ணுவாங்க sir. Aadhaar card, PAN card மட்டும் வச்சுங்க சார்.
ஓ
சிபில், அதுவும் சிபில் இது பண்ணுறதுக்கு தாங்க சார் ஆதார் கார்டு இதுங்க சார். அதே மாதிரி நீங்கள் அனுப்புகிற அட்ரஸில் வந்துட்டு கரண்ட் அட்ரஸ் இது பார்க்கறதுக்கு தாங்க சார் அது கேட்குறாங்க சார்.
ஓகே.
வேறு எதுக்கும் உங்களுக்கு எந்த இதுவுமே உங்களுக்கு மிஸ்யூஸ் ஆகாதுங்க சார்.
ஓடிபிலாம் வராதா மேடம்?
எதுக்குங்க சார் ஓடிபிங்க சார்? உங்கள் மொபைலில் நீங்கள் பண்ணணுங்க சார்.
லோன் அப்புறம்
நாங்கள் கைட் பண்ண பண்ண நீங்கள் உங்கள் இதில் பண்ணணுங்க சார். லொக்கேஷன் ஆன் பண்ணிங்க சார்.
எதில் மேடம்?
சார் பூனேவாலா பேங்க்லிங்க சார்.
பூனேவாலா பேங்க்ல அக்கௌண்ட்டே இல்லை மேடம், பூனேவாலா பேங்க்ல.
சார் சார் அதில் அக்கௌண்ட் இல்லைனாலும் ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க சார். இது free approved base loan sir. இது இப்போ ஒவ்வொருத்தங்க சார் சேலரி வந்துட்டு கையில் வாங்குறவங்களா இருப்பாங்க இல்லைங்க சார். அவங்களுக்குலாம் இந்த பேங்க்ல வந்துட்டு ஆக்சிஸ், ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரி இதில் வந்துட்டு உங்களுக்கு கையில் சேலரி இருந்தால் உங்களுக்கு இதாகாதுங்க.
Okay ma'am.
ஏன்னா அங்கெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் இது பார்ப்பாங்க.
Okay madam.
இது பூனேவாலாங்கிறது வந்துட்டு நீங்கள் ஹேண்ட் கேஷ் சேலரியாக இருந்தாலும் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோன் ப்ராசஸிங் பண்ணுவாங்க சார். எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லாமல் வித்தவுட் டாக்குமெண்ட்ஸில்.
கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாமா மேடம் பூனைவாலு பூனைவாலுன்ட்டு?
நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க சார். பூனேவாலான்னு பேங்கே இருக்குங்க சார்.
இல்லை மேடம், நான் இது வரைக்கும் அந்த பேங்க்கே கேள்விப்பட்டதில்லை. இப்போ ப்ரூஃப் அனுப்புறது ப்ராப்ளம் இல்லை, ப்ரூஃப் அனுப்பிச்சிடலாம். லோன் நம்மளுக்கு நீடு இருக்குது. நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் தர போகிறீங்க.
ஓகேங்க சார். ஆமாங்க சார். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க சார்.
மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் மேடம் பண்ணுவீங்க?
சார் நாங்கள் மேக்ஸிமம் 15 லட்சம் வரைக்கும் பண்ணுறோங்க sir, personal loan sir.
15 லட்சம்.
இதில் தாங்க சார் உங்களுக்கு ஃப்ரீ அப்ரூவ்ட் பேஸில் பண்ணுவோங்க சார்.
Okay madam.
வெறும் அக்கௌண்ட்டில் தாங்க சார் சேலரி, அக்கௌண்ட்டில் தாங்க சார் அமௌண்ட் கிரெடிட்டட் ஆகுங்க சார், லோன் அமௌண்ட்டு.
அக்கௌண்ட்லேயே வந்து சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள். அப்படியா? ஓகே.
டிஸ்போஸ்டு இப்போ நீங்கள் இங்கே பண்ணீங்க சார், ஒரு 5 மினிட்ஸ் தாங்க சார் அந்த லோன் ப்ராசஸ்க்கு டைம் ஆகுங்க சார். அதுலேயும் உங்களுக்கு டென்யூர் எவ்வளோ, இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு சேங்ஷன் ஆயிருக்குன்னு எல்லாமே உங்கள் மொபைலில் தெரிஞ்சிடுங்க சார்.
ஆ.
தெரிஞ்சு அது லோன் அப்ரூவ்ட் ஆன ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட்டட் ஆயிருங்க சார் லோன் அமௌண்ட்டுங்க சார்.
உங்கள் நேம் மேடம்?
என் நேம் நித்யாங்க sir.
Nithya.
Priya.
Okay okay madam. Okay okay madam.
ஓகேங்க sir.
இப்போ நான் என்னென்ன டாக்குமெண்ட் சென்ட் பண்ணணும் நீங்கள்?
Sir Aadhaar card, PAN card மட்டுங்க sir.
Okay madam, okay. இப்போது என்ன ஊர் மேடம் சொன்னீங்க?
ஓ
அந்த இது பூனேவாலா? பூனேவாலே
கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் சார்.
கோயம்புத்தூருங்களா?
ஆமாங்க சார்.
Okay okay madam. கோயம்புத்தூரில் தான் இருக்கா பிரான்ச்சு? இல்லை அங்கே மட்டும்தான் இருக்கா, இல்லை எல்லா இடத்துலையுமே இந்த பேங்க் இருக்குங்களா?
ஆமாங்க சார். சார் இருக்குங்க சார்.
ஏன்னா நான் கேள்விப்படல மேடம் இந்த பேங்க்கு, அதனால பூனவாலுன்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுறேன்.
பூனேவாலான்ட்டு இருக்குதுங்க சார்.
என்ன மேடம்?
சார் நீங்கள் நிறைய பக்கம் கேள்விப்பட்டது இல்லைங்களாங்க சார்? இந்த மொபைலில் வந்துட்டு எடுப்பாங்க சார்.
ஆமாம் மேடம், மொபைல்லேருந்து காசு எடுத்துப்பாங்களா அதுவா?
புனே சார் மொபைல்ல இருந்து காசு எடுக்கிறது இல்லைங்க சார்.
Okay madam.
இந்த லோன் வந்துட்டு அந்த ஹீரோ ஃபின்கார்ப்பு, இந்த புனேவாலா இந்த மாதிரி பேங்க்ஸ்ல இருக்கு இல்லைங்க சார்.
ஆமாம் மேடம்.
அந்த டைப் இது பூனேவாலாங்கிறது வந்துட்டுங்க சார் ஆக்சிஸ்க்கு டைப் ஆஃப் இதுங்க சார்.
ஆக்சஸ் டைப்புங்களா?
ஆக்சிஸ் பேங்கோட டைப் ஆஃப் கம்பெனிங்க சார்.
Okay madam.
இவங்களுக்கு ஃப்ரீ அப்ரூவ்ட் பேஸ்ல பண்றதுங்க சார் புனேவாலாங்கிறது.
ஃப்ரீ அப்ரூவலில் பண்ணுவாங்க. ஆக்சஸோட டைஅப் வச்சுட்டு இருக்காங்க.
டை அப்புங்க சார்.
ஓகே ஓகே மேடம், பரவாயில்ல.
நீங்க இதுல 1 மந்த் இஎம்ஐ பே பண்ணிட்டீங்க சார் புனேவாலாலைங்க சார்.
புரியல மேடம்.
நீங்க இதுல 1 மந்த் இஎம்ஐ பே பண்ணிட்டீங்க சார், லோன் எடுத்தீங்க சார். நீங்க எனக்கு ஆக்சிஸ்க்கு டேக் ஓவர் பண்ணி கொடுங்கனாலும் நாங்கள் ஆக்சிஸ்க்கு டேக் ஓவர் பண்ணி கொடுத்துருவோம், எந்த சார்ஜஸுமே இல்லாம, டாக்குமெண்ட் ஃபீஸ் எதுவுமே இல்லாம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
ஓகே மேடம். அப்படியா மேடம்? ஓகே. இல்லை மேடம், அது அதான் டைஅப்பு மேடம், பூனாவாலா.
ஆமாங்க சார், அது பேங்க் தாங்க சார் பூனேவாலாங்கிறதுங்க சார்.
ஓகே.
அதுல இருந்து நாங்கள் ஆக்சிஸ்க்கு டேக் ஓவர் பண்ணிப்போங்க.
ஓ இதில் வேறு என்னென்ன லோன் மேடம் தருவீங்க?
நீங்க உங்களை என்னங்க சார்?
என்னென்ன லோன் தருவீங்க?
சார் பர்சனல் லோன் மட்டும்தாங்க சார் இதில் புனேவாலால வந்து பண்ண முடியுங்க சார். இதே ஹோம் லோன்னா டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க சார்.
Okay okay madam.
இது ஆக்சிஸாக இருந்தாலும் வந்துட்டு டாக்குமெண்ட் கேட்பாங்க Home லோனுக்கு.
Okay.
இசி அந்த பத்திர காப்பி இதெல்லாம் இருக்கு இல்லைங்க, அது ஒரு ஜெராக்ஸ் கேட்பாங்க சார்.
எந்த பிரான்ச்சு சொன்னீங்க?
Coimbatore Saibaba colony branch sir.
Coimbatore Saibaba colony. Okay okay madam. Manager name madam?
என்னங்க sir?
Manager name madam?
எந்த இது புனேவாலாவோடதுங்களாங்க சார்?
ஆமாம் மேடம். நீங்கள் பூனவால் தானே பண்ணுறீங்க?
சார் நாங்கள் புனேவாலா இப்போ நாங்கள் ஆக்சிஸ்லேருந்து பேசுகிறோங்க சார். நாங்கள் வந்துட்டு இப்போ புனேவாலா பேங்க்குக்கு வந்துட்டு உங்களுக்கு டைஅப் மூலிமா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்க சொல்கிறோங்க சார்.
Okay okay
மெயில் போட்டு மெயில் வந்திருக்குங்க சார்.
okay okay. பூனவால்லேருந்து உங்களுக்கு மெயில் வந்திருக்கு எனக்கு லோன் பண்ண சொல்லி.
ஆமாங்க சார். மெயிலில் ஃப்ரீ அப்ரூவ்ட் பேஸில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
Okay okay madam. அதான் ஃப்ரீ அப்ரூவலில் பூனவால்லேருந்து உங்களுக்கு மெயில் போட்டு எனக்கு ஃப்ரீ அப்ரூவல் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க sir.
Okay okay ma'am.
உங்களோட ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க சார். நான் பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபார்மேட் சென்ட் பண்ணுறேங்க சார். அது மட்டும் எனக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள் சார்.
Okay madam.
அது ஷேர் பண்ணி ஒரு 5 மினிட்ஸில் நாங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க சார்.
5 மினிட்ஸில் எடுத்துருவீங்க எல்லாமே?
என்னங்க சார்?
5 மினிட்ஸில் எல்லாமே முடிஞ்சிருமா?
5 மினிட்ஸில் உங்கள் மொபைலில் நாங்கள் கைட் பண்ண பண்ண நீங்கள் பண்ணணுங்க சார், ப்ராசஸ் பண்ணணுங்க சார்.
Okay okay madam.
அதுலேயே உங்களுக்கு டென்யூர் எப்படி எல்லாமே தெரிஞ்சிருங்க சார்.
என்ன என்ன ஆப்பில் போகணும்?
என்னங்க சார்? அது ஆப்லாம் இல்லைங்க சார்.
என்ன ஆப்?
நாங்கள் எங்கள் பேங்க் மூலிமா நாங்கள் ஒரு இது லிங்க் ஷேர் பண்ணுவோங்க சார்.
ஓகே. Link அனுப்புவீங்க. Okay okay.
அதுக்குள்ளே தாங்க சார் போய் பண்ணணுங்க சார். ஆப்பெல்லாம் இல்லைங்க சார்.
லிங்க்கில் போயிட்டு ஷேர் பண்ணணும்.
ஆமாங்க சார்.
Okay madam. எனக்கு அர்ஜென்ட்டு லோன் தான் அர்ஜென்ட்டு. ஆனால் பூனவாலன்ற பேங்க்கே நான் கேள்விப்பட்டதே இல்லை.
சார் அது பயப்பட வேண்டிய இதே இல்லைங்க சார்.
ஓகே
பூனேவாலா இதில் வந்துட்டு எல்லாருமே போய் எடுக்கிறது தாங்க சார். ஃப்ரீ அப்ரூவ்ட் பேசிங்க சார். அதை சிபில் கரெக்டாக இருந்தால் அதில் லோன் ஆகிடுங்க சார்.
Okay okay.
அதுலேருந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாங்க ஆக்சிஸ்க்கு.
அப்படியா? ஓகே. எவ்வளோ மேடம் இன்ட்ரெஸ்ட் வரும்?
சார் அது உங்கள் மொபைல் இப்போ நீங்கள் ப்ராசஸ் பண்ணால் உங்களுக்கு சிபிலும் ப்ரொஃபைலும் ஃபெச் ஆகி உங்களுக்கு வருங்க சார்.
சிபில் எனக்கு இருக்குது மேடம். 1500 இருக்குது.
என்னங்க சார்?
1500 இருக்குது மேடம் எனக்கு.
1500ங்களாங்க சார்?
ஆ, சிபில் தானே மேடம் சொல்கிறீங்க?
சார் சிபில் தாங்க சார் சொல்கிறோம். நீங்கள் என்னங்க சார் 1500 சொல்கிறீங்க சார்?
அது எதில் மேடம் பார்ப்பாங்க? இந்த பேடிஎம்மில் பார்ப்பாங்களா அதானே மேடம்?
சார் ஜிபே இருக்கு இல்லைங்க சார். ஜிபேல வந்துட்டு இந்த செக் சிபில் ஸ்கோர்னு இருக்குங்க சார்.
ஓகே மேடம். அதில் தான் மேடம் எனக்கு ஸ்கோர் அப்படின்ட்டு 1500 அந்த மாதிரி காட்டுச்சு மேடம். ஜிபேவில் இல்லை, பேடிஎம்மில் பார்த்தேன் மேடம் நான்.
அது ஏதாவது அது பேடிஎம்ல எல்லாம் பார்க்க இது இல்லைங்க சார்.
Okay madam.
GPay வந்துட்டு உங்களோட ஆதார் அந்த ஃபேனும் வந்துட்டு ஃபெச் ஆகி அது சிபில் இதாக காட்டுங்க sir.
Okay okay madam.
Minimum 720. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது லோன் போயிட்டுருக்காங்க சார் உங்களுக்கு?
எதுவுமே இல்லையே மேடம். இதான் வாட்ஸ்அப் நம்பருங்களா உங்களுது?
ஆமாங்க சார்.
Okay okay madam. இதில் தான் ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் சேல் பண்ணாங்களா?
சென்ட் பண்ணேங்க சார். ஆமாங்க சார்.
ஆ ஓகே Okay madam.
ஓகேங்க சார்.
ஷேர் பண்ணுறேன். சீக்கிரமாக எனக்கு லோன் வந்து கிரெடிட் ஆகிடும்ல? இப்போ வரல, லோன் வரல, அக்கௌண்ட்டில் இருக்க காசுலாம் போயிடுச்சுன்னா யார் மேடம் கேட்குறது?
சார் அக்கௌண்ட்ல உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் கேட்காம எப்படிங்க சார் உங்களுக்கு லோன் அந்த அக்கௌண்ட்ல இருக்க அமௌண்ட் எடுப்பாங்க சார்? நாங்கள் அதெல்லாம் எதுவுமே கேட்கலைங்க சார்.
ஓடிபி ஏதாவது ஓடிபி வச்சு எடுத்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் எந்த பிரான்ச்சுனே தெரில, எந்த பேங்க்குன்னே தெரில.
சார் இப்படிலாம் சொன்னா என்னங்க
லிங்க்லாம் போயிட்டு கிரியேட் பண்ண சொல்கிறீங்க, வெப்சைட் உள்ளலாம் போகணுன்றீங்க.
லிங்க் கிரியேட் சார் நாங்கள் லிங்க் இது ஷேர் பண்ணதாங்க சார். அதில் நீங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணீங்க சார். அதில் வந்துட்டு நீங்கள் உங்களோட நேம் மொபைல் நம்பர் போட்டுருங்க சார்.
ஓகே மேடம்.
மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வருங்க, வெரிஃபிகேஷன் கார்டு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட PAN card, Aadhaar card, salary card, self employed அந்த மாதிரிலாம் கேட்குங்க சார்.
ஓகே. இல்லை மேடம், போன வாட்டி இந்த மாதிரி தான் ஒருத்தவங்க கால் பண்ணாங்க.
லேண்ட்மார்க்கு.
ஒரு பையா ஒருத்தர் கால் பண்ணார். இப்படி தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்கு, ஃப்ரீ ஆஃப் டோல் வந்திருக்கு, நாங்கள் கோடம்பாக்கம் பிரான்ச்லேருந்து கால் பண்ணுறோம், ஆக்சிஸ்லேருந்து.
ஓகேங்க சார்.
என் நம்பர் எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரில.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி நிறைய பேர் டெய்லியும் கால் பண்ணி கால் பண்ணி என்னை ஏமாற்றிட்டே இருக்காங்க.
சார் என்ன சார் உங்களை ஏமாத்துறாங்க
போன வாட்டி ஒரு 25,000 அந்த மாதிரி தான் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. ஓடிபி வேணும் அப்படின்னாங்க.
சார்? நீங்கள்
ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணாங்க. அது வந்து நம்ம
அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டீங்க சார். நீங்கள் லிங்கே ஷேர் பண்ணாலும் நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் இது பண்ணுறதுக்குலாம் நீங்கள் எதுவுமே நீங்கள் இது பண்ணக்கூடாது.
அதில் அக்கௌண்ட் நம்பர் போட சொன்னாங்க. அப்புறம் நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு நம்பர்லாம் போட சொன்னாங்க. அப்புறம் அதிலே ஒரு ஓடிபி வந்தது, போட்டேன். ஒரு 25,000 எடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி
நாங்கள் சார் அதெல்லாம் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணுறதுங்க சார் அதெல்லாம். அதனால தான் நாங்கள் உங்ககிட்டயே கொடுத்து நாங்கள் எங்ககிட்ட நாங்கள் எதுவுமே நாங்கள் உங்ககிட்ட கேட்க மாட்டோம்.
தான் என்கிட்டயே தான் கொடுத்து பண்ணாங்க மேடம்.
உங்களையே பண்ண வைப்போம்.
அது ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் தான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகேங்க சார். இந்த இது வந்துட்டு உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாதுங்க சார். நாங்கள் மிஸ்யூஸ் எதுவுமே பண்ண மாட்டோம்.
Okay madam.
நீங்கள் இது
நீங்கள் எவ்வளோ மேடம் எடுப்பீங்க?
எவ்வளோ சார்? புரியலைங்க.
நீங்கள் எவ்வளோ மேடம் எடுப்பீங்க?
நாங்கள் எவ்வளோ எடுப்போம்னா புரியலைங்க சார்.
இல்லை அமௌண்ட் மேடம், அமௌண்ட்
சார் நாங்கள் இதுக்கு நாங்களாம் அமௌண்ட் எதுவுமே எடுக்க மாட்டோங்க சார்.
அவங்களா எடுத்துப்பாங்க.
ஆமாங்க சார். நீங்கள் உங்களுக்கு லோன் இப்போ வந்துட்டு 2 lakhs 3 lakhs amount credit ஆகிடுச்சுங்க சார். அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் அவங்க எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு மீதி அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகுங்க சார். அதுலேயும் உங்களுக்கு காமிக்கும் சார்.
டாக்குமெண்ட் சார்ஜ் ஒரு 1 லேக் எடுத்துருவீங்களா?
சார் 1 லேக்ல எதுக்குங்க sir?
Document charge madam.
Sir document charge 1 லேக்லாம் ஆகாதுங்க சார். யார் சார் சொன்னாங்க 1 லேக் ஆகும்னு?
ஓகே, எவ்வளோ ஆகும் மேடம்?
சார் இப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த டென்யூர் நீங்கள் மொபைலில் இப்போ போடுறீங்களேங்க சார், அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு தெரியுங்க சார் ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோ, டாக்குமெண்ட் சார்ஜ் எவ்வளோன்னு உங்களுக்கு அது எல்லாமே எவ்வளோ பிடிச்சது போக லோன் அமௌண்ட் எவ்வளோ, எவ்வளோ அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணும்னு உங்களுக்கே தெரியுங்க சார். உங்கள் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதுவுமே ப்ராசஸிங் பண்ண மாட்டோங்க சார். நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுவோம்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க சார்.
டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறீங்களாங்க sir? Hello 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 sir, கேட்குதுங்களாங்க sir? Hello, இது என்ன ஒன்றுமே கேட்காம இருக்கு.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்கள் madam.
Hello sir, details share பண்ணுறீங்களாங்க sir?
என்ன detail madam?
Sir Aadhaar card, PAN card sir. உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்மேட்.
ஆ ஷேர் பண்ணுறேன் மேடம். ஆனால் அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுங்க மேடம். பேங்க்கில் காசு அக்கௌண்ட்டில் இல்லை.
சார் இங்கே பாருங்க சார், நீங்கள் உங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். ஏடிஎம் கார்டில் இருக்குது, ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போய் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் எல்லாத்தையும் கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு கூட நீங்கள் ப்ராசஸிங் பண்ணுங்க சார்.
சரி ஓகே மேடம். 1 lakh தான் இருக்குது, பார்த்து எடுங்க, கம்மியாக எடுங்க எதுவாக இருந்தாலும்.
சார் நாங்கள் இதே உங்கள் அக்கௌண்ட்டில் இப்போ வச்சுருக்கீங்களேங்க சார், அதில் நாங்கள் எதுவுமே எடுக்க மாட்டோங்க சார் அமௌண்ட்டைங்க சார். நாங்கள் எப்படிங்க சார் உங்கள் பர்மிஷன் இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுக்க முடியுங்க சார்?
சும்மா சொல்லாதீங்க மேடம், எல்லாருமே இப்படி தான் சொல்கிறீங்க. ஆனால் அக்கௌண்ட்லேருந்து பைசா எடுத்துடுறீங்க.
சார் நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க சார், நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட நீங்கள் அந்த 1 lakh கூட வந்துட்டு போய் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு கூட நீங்கள் ப்ராசஸிங் பண்ணுங்க சார்.
அப்புறம் மைனஸில் போட்டுருவீங்க 1 lakh.
மைனஸில் எதுக்கு சார் 1 lakh போடுறோங்க sir?
Hello sir, sorry sir, network problem sir.
Hello,
உங்களுக்கு ஃபார்மேட் சென்ட் பண்ணிட்டாங்க சார். நீங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறீங்களா?
என்ன மேடம்?
உங்களுக்கு ஃபார்மேட் அனுப்பிட்டாங்க சார். நீங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறீங்களா?
என்ன டீட்டெயில் மேடம் வேணும் உங்களுக்கு? நேரில் வேணா வந்து தரீங்களா லோனு?
ஹலோ, என்னங்க சார், நேரில் வந்து லோன் தரதுங்களாங்க சார்?
நாங்கள் அங்கே வரட்டுங்களா?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார், வாங்க சார், கோயம்புத்தூர் வாங்க சார். லோன் வந்து பேங்க்லேயே கேட்டு வாங்கிக்கோங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
லொக்கேஷன் ஷேர் பண்ணுறீங்களா?
சார் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார், கோயம்புத்தூர் வாங்க.
அதுதான் மேடம்.
கோயம்புத்தூரில் வந்துட்டு சாய்பாபா காலனி இருக்குது. நாங்கள் லொக்கேஷன் வந்துட்டு நாங்கள் வெளியே வந்தால் தான் நாங்கள் உங்களுக்கு லொக்கேஷன் பண்ண முடியும்.
புரியல மேடம்.
சார் லொக்கேஷன் வந்துட்டு நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு சாய்பாபா காலனின்னு சொல்லிட்டு வாங்க சார்.
எங்கள் ஆஃபீஸில் அங்கே தான் சார் இருக்காங்க சார்.
நீங்கள் ஆக்சிஸில் வந்துட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள் எங்கள் பேங்க்கு தான் சொல்கிறோம், பே ஸ்லிப் வந்துட்டு இது பண்ணி கொண்டு வாங்க, லோன் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. தருவாங்க சார், வாங்கிட்டு போங்க சார்.
ஏன் மேடம் நீங்கள் தானே பே ஸ்லிப் இல்லாமல் பண்ணுறேன்னீங்க?
அதான் சார், பூனை வாலால தாங்க சார் பே ஸ்லிப் இல்லாமல் பண்ண முடியுங்க சார். நீங்கள் இவ்வளோ பயந்து இது பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் சார்?
அதுதான் ஆமாம் மேடம், பூனை வாலான்னு சொல்லிட்டு 10 பேர் அப்பப்போ பூனை வால் பூனை வாலுன்னு சொல்லிட்டு காசு பிடிச்சிட்றானுங்க.
நாங்கள் ஹோப்போடு தாங்க சார் நாங்கள் கேட்குறோம்
என் அக்கௌண்ட்டில் இருக்க காசெல்லாம் திருடிக்கிறீங்க. இந்த மாதிரி பண்ணால் பின்ன எல்லாரும் என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடச்சிது
சார்? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். உங்களுக்கு ஹோப் இருந்தால் வாங்குங்க சார், இல்லாட்டி விட்டுருங்க சார். எங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாதுங்க சார்.
மேடம்?
நாங்கள் ஃப்ரீ அப்ரூவ்ட் பேஸில் வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம்
ஃபோக்கு ஃப்ளைட்லாம் எனக்கு ஃபோக்கு ஃப்ளைட்லாம் எனக்கு வேணாம் மேடம். நான் என் நம்பர் எப்படி கிடச்சிதுன்னு கேட்குறேன் நான்.
சார். சார் டேட்டா பேஸில் வந்துட்டு நாங்கள் இது பண்ணுறது தாங்க சார்.
நீங்கள் கால் பண்ண டேட்டா பேஸ் எப்படி மேடம்? நான் ஆக்சிஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கேனா?
நீங்கள் ஆக்சஸே கிடையாதுன்றீங்க, பூனவாலன்றீங்க.
சார் நாங்கள் ஆக்சிஸ் பேங்க் சார், நாங்கள் உங்களுக்கு பூனேவாலா இதில் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி சொல்கிறோம்.
ஏன் ஆக்சிஸ் பேங்க்கில் இருந்துட்டு நீங்கள் ஏன் பூனவாலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
சார் அது எங்கள் டைப் ஆஃப் கம்பெனிங்க சார்.
இப்போது நான் ஆக்சிஸ் பேங்க்கு அங்கே அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் என்னோடய நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஹலோ
சொல்லுங்கள்.
சார், நீங்கள் லோன், உங்களுக்கு லோன் வேணுமா வேணாமாங்க சார்? அது மட்டும் சொல்லுங்கள் சார்.
எனக்கு லோன் வேணும் தான் மேடம். ஆனால் நீங்கள் ஆக்சிஸ் பேங்க்லேருந்து என்னோடய நியரஸ்ட் பிரான்ச்லேருந்து நீங்கள் அப்ரூவல் கொடுங்க.
அதுதாங்க சார் கேட்குறேன்.
ஆக்சிஸ் பேங்க் ஆப்பில் இருந்து லோன் கொடுங்க. நீங்கள் கால் பண்ணி அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே கேட்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க.
சார் சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க ப்ரீ அப்ரூவ்டில் வேணும்னு. ஆ
ஓகே, ஃப்ரீ அப்ரூவல் தான் எனக்கு ஆப்பில் இருந்து பண்ணுங்கள்.
டாக்குமெண்ட்ஸ்
ஃப்ரீ அப்ரூவல்னால் எப்படி எதில் இருந்து பண்ணுவாங்க? ஃப்ரீ அப்ரூவல் எதில் லிங்க் வச்சு மேடம்?
எங்களோட டைஅப் பேங்க்கில் தான் சார் வைப்பாங்க.
ஃப்ரீ அப்ரூவல்னால் லிங்க் வச்சு ஃப்ரீ அப்ரூவல் பண்ணுவாங்களா?
வேறு எப்படிங்க சார் பண்ணுவாங்க? வேறு எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க சார். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்களா?
ஓகே ஓகே, ஃப்ரீ அப்ரூவல்னால்
நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க, நானே பண்ணித்தரேன்.
ஃபஸ்ட்டு என்ன ஃப்ரீ அப்ரூவல்னால் என்னென்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
சார் ப்ரீ அப்ரூவ்டுனா எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் வச்சு பண்ணுறதுங்க சார்.
அது ஃப்ரீ அப்ரூவல் எதில் வரும்?
பூனாவாலா பேங்க்கில் தாங்க சார் வரும்.
பூனவாலிலேருந்து தான் வருமா?
அவங்க மட்டும்தான் இதை கொடுக்குறாங்க.
அவங்க மட்டும் தான் ஃப்ரீ. யார் சொன்னது உங்களுக்கு? ஃப்ரீ அப்ரூவல் அதிலேருந்து தான் வருமா?
வேறு யார் கொடுக்குறாங்க? வேறு யார் சார் கொடுப்பாங்க?
ஃப்ரீ அப்ரூவல்னால் ஆப்பில் வந்து நம்ம டிரான்சாக்ஷனை பொறுத்து ஆப்பில் நம்மளுக்கு எலிஜிபிள் வரும், அதுதான் ஃப்ரீ அப்ரூவல். நான் அக்கௌண்ட்டே வச்சில்ல, பூனவாலன்னு ஒரு பேங்க்கே கிடையாது. நீங்கள் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட்டு அந்த அக்கௌண்ட்டில் தான் லோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
சார் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக பேங்க்கே கிடையாதுன்னு சொல்லாதீங்க சார்.
அந்த அக்கௌண்ட்டில் இருந்து லோன் வரும் அப்படின்றீங்க. அந்த அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணல, லோனும் அதில் வர வேணாம்.
சார்
ஆக்சஸ்லேருந்து ஃப்ரீ அப்ரூவல். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க? நான் ஆக்சஸ்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் அப்புறம் பூனவாலேருந்து பேசுகிறேன்றீங்க, அப்புறம் மதுரையிலேருந்து பேசுகிறேன்றீங்க.
சார் பூனாவாலா இருந்து பேசுறதுல சொல்லலைங்க சார். எங்கள் பேங்க் வந்து ஆக்சிஸுங்க சார். நாங்கள் டைஅப் வச்சுருக்கிறது வந்து பூனாவாலாவில் இருக்குது. இந்த மாதிரி ப்ரீ அப்ரூவ்டில் அவங்க தான் பண்ணித்தராங்க.
ஓகே,
அந்த டைஅப் இதுலேருந்து உங்களுக்காக பண்ணித்தரோம்னு சொல்லி சொன்னோம்.
எந்த டைஅப்லேருந்து பண்ணுறீங்க? ஓ, அப்படி ஆக்சஸ்லேருந்து பூனவாலே டைஅப்பே கிடையாது, டைஅப்பே இல்லையே.
பூனாவாலா வந்து எங்களோட டைஅப்.
என்ன வண்டி சார்? சொல்லுங்க சார்.
சொல்லுங்கள் மேடம். ஏன் மேடம் மாற்றி மாற்றி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க?
சார் சார் இப்போ நான் வந்துட்டுங்க சார் உங்கள் பக்கத்து சார் காமெடி இல்லைங்க சார்.
காமெடி பண்ணுறீங்களா? என்னை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்களா? டைம் போகலையா உங்களுக்கு?
சார் அவங்க பக்கத்தில் இருக்கவங்க சார் மேம் சார். நாங்களும் இப்போ எங்களுக்கும் லோன்ஸ் இருக்குங்க சார்.
பக்கத்தில் அப்புறம்
நான் என்னோடய லோன்ஸும் நான் ப்ராசஸிங் பண்ணணுங்க சார்.
என் பக்கத்தில் கூட ஃப்ரெண்டு இருக்காங்க, கொஞ்சம் பேசுகிறீங்களா? அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிறீங்களா? இப்போ
சார் நாங்கள் உங்களுக்கு லோன் விஷயமா தான் சார். உங்களுக்கு லோன் வேணுன்னா நீங்கள் எடுங்க சார். உங்களுக்கு ஹோப் இருந்தால் எடுங்க சார். நாங்கள் உங்களை கம்பல்லாம் பண்ண மாட்டோங்க சார்.
பக்கத்தில் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் கொடுத்தேன் அப்படின்றீங்க. ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க என்னை வச்சுட்டு. என் நம்பர் உங்ககிட்ட யார் கொடுத்தது?
பக்கத்தில் இருந்தவங்க சார், அவங்க
என்னை கால் பண்ணி கலாய்க்க சொன்னாங்களா யாராச்சும்?
சார் உங்களுக்கு ஏங்க சார் நாங்கள் கலாய்க்கிறோங்க சார்? ஏங்க சார்?
சொல்லுங்கள் மேடம். இந்த நம்பர்லேருந்து என் நம்பர் கொடுத்து யாருனா கலாய்க்க சொன்னாங்களா?
சார் நாங்கள் ஏங்க சார் கலாய்க்கிறோம்
எனக்கு தேவையில்லாத பசங்க தான் யாருன்னா கலாய்க்க சொல்லியிருப்பானுங்க.
சார்?
யார் சொன்னது சொல்லுங்கள்.
நாங்கள் அந்த மாதிரி இங்கே பாருங்கள் சார், நாங்கள் அந்த மாதிரி ஒர்க்குக்கு நாங்கள் வந்து இங்கே உட்காரலைங்க சார் பேங்க்லேங்க சார். எங்களுக்கு நாங்கள் லோன் வந்துட்டு உங்களுக்கு ஹோப் இருந்தால் நீங்கள் எடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க சார்.
எனக்கும் வேலை இருக்குது மேடம். இதே நம்மளுக்கு வேலை இல்லை. ஒருத்தர் ஒருத்தராக ஃபோன் பண்ணி கலாய்ச்சின்னு இருக்கீங்க. ஓடிபி கேட்குறீங்க, காசை தூக்கின்னு போயிடுறீங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கலாய்ச்சின்னு இருக்கீங்க.
சார் நீங்கள் அவங்க கூட எங்களை கம்பேர் பண்ணி நீங்கள் பேசக்கூடாதுங்க சார்.
யார் உங்களுக்கு ரூல்ஸ் கொடுத்தது?
மிஸ்யூஸ் பண்ணுறவங்கள மட்டும்தான் நீங்கள் பேசணும். மிஸ்யூஸ் பண்ணாதவங்கள நீங்கள் பேசணும்னு நாங்கள் யாருமே ஒத்துக்க மாட்டோங்க சார்.
ஓகே ஓகே மேடம். நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அவங்க முன்னாடியே பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அதானே மேடம்?
சார் நீங்கள் வேணும்னா எடுங்க சார், இல்லாட்டி விட்டுருங்க சார். எங்களால் முடியலைங்க சார் சத்தியமாக.
புரியல மேடம்.
சார் உங்களுக்கு லோன் வேணும்னா எடுங்க சார், இல்லாட்டி வேணாட்டி விட்டுருங்க சார்.
எனக்கு லோன் வேணும் மேடம். நீங்கள் எப்படி பூனேவாலேருந்து கால் பண்ணுறீங்க? கோயம்புத்தூரில் இங்கே இருக்க நம்பர் எப்படி எனக்கு கோயம்புத்தூருக்கு போச்சு? யார் என் நம்பர் கொடுத்தது உங்ககிட்ட?
ஐயோ sir, data base sir, data base sir.
எந்த டேட்டாவிலேருந்து எடுத்தீங்க? நான் எந்த டேட்டாவும் யூஸ் பண்ணுறது இல்லையே.
என்னால் முடியல.